சகோதர நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒம்போரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வயத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அளரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நம்ம பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷ எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யுது வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது ஒரு குழப்பங்கள் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும் இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானம் ஒண்ணும் இல்லங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகம் நீங்க பால்வெளி மண்டபத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் சோ அதனால சனியோட நகர் வந்து ரொம்ப ஸ்லோவான நகரும் சோ ஏன் தூரமா இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டபத்துல இருக்கு பால்வெளி மண்டத்துல சூரியனோட தூரமா இருக்கிறதுல அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தை தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போது நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிக்கோங்களேன் மார்கழி மாதம் தை மாசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பணி காலம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுற்றுப்பாக இருக்கிறது ஒரு சோர்வாக அதனால தான் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோ தான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஏன்னால் இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துவிட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சினைக்குரியதாக மாறும் ஆனால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னால் சனி பகவான் நிற்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாகத்தை கொடுப்பாருன்னு சொல்றோம் மத்த பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதித சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்துல சனி பாவன் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறைய குறைய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்த காளை அடக்கிற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னால் அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னால் கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் அற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னால் அதாவது வந்து சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மா கொடுத்தாங்க ஈஸ்வரன்னாவே என்னென்னா நம்ம அவர்தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி மின் கோ சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் உணவாம வீரியம் என்பது நீண்டதா இருக்கு ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் சனி இருந்த ஆறாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம் சோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமா பேசுறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்கு உங்க வாழ்வியலே ஒட்டிதாங்க தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்க குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரை குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது சோ அப்போ அந்த ருண ரோக சத்துரு ஆறாம் பாத சனி பவன் இருந்தா இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் சோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்க நம்ம என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடிய பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தா இருக்கு சனிபவன் பாவம் நல்ல பலன்னு சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும் தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்கள் மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலைபாயாமல் அப்படியே கூலா நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும் ஸோ அப்போ சனி பேர்ச்சி, ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்க சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லதான் நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெறப்படும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான்னு கண்டிப்பா முடியும் ஸோ தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பத்தி ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்க கோயில்கள் விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் மத்த பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாய ஆயிரத்துருவா நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு நான் சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மை அடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆளுமையும் எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் பெற்ற சிம்ம ராசி நேயர்களே நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு எப்போதும் ஒரு இன்ஃபார்மேட்டிக்காக பேசுறது தான் இவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் ரொம்ப அதில் இன்ஃபார்மேட்டிக்காக இருக்கும் நிறைய தகவல்கள் அதில் ஒளிஞ்சிருக்கும் எப்போதும் அந்த தகவலின் அடிப்படையில் எப்போதும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி ஒரு தகவலின் அடிப்படையில் அந்த சொல்லுவாங்களே அந்த அந்த நுணுக்கங்களோட பேசக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கு ஸோ இவங்களுடைய ஆண் ஆன்மீகம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் உள்ள சூட்சமங்களை அறியக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கு அதை இவங்க சாதகமாகவும் சொல்லலாம் ஏன்னா பல நேரங்கள் இவங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருவோடைய ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த எதிர்பார்ப்புகளை இவங்கள செய்ய முடியாம அந்த குரு சிஷ்யர் என்ற உறவு வந்து இவங்களுக்கு அந்த அளவுக்கு சரியா இருக்கு ஏன்னா அந்த குருவா இருப்பாங்க சிஷியன் குருவை மிஞ்சிய சிஷியன் அப்படின்ற ஒரு தன்மைக்கு போகக்கூடிய ஆற்றல் இயற்கையாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இப்போ இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு குரியவர் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு லொக்கர்கள் ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூழ்நிலைகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கு ஸோ அப்போ என்ன சொல்லுவோம்னா நண்பனே இந்த காலகட்டத்தில் பகைவன ஏன்னா நம்ம நண்பன் சொல்லிட்டு அவங்ககிட்ட சில ரகசியங்களை மற்றவங்களை பற்றி ஒரு தகுवला சொன்னா அவங்க போய் மத்தவங்க கிட்ட போட்டு குடுத்துட்டு நமக்கு ஒரு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பேசி இருக்கு சோ அப்ப இந்த கால நம்ம என்ன பண்ணனும்னா அடுத்தவங்களை பத்தி பேசுவதை குறைத்து கொள்வதுதான் தான் பரிகாரமே வேற ஒண்ணும் கிடையாது உன் வேளை உண்டு நீ உண்டு இருந்துக்கணும் என்னக்கா மனம் வந்து என்னன்னாக்கா ஒரு மாதிரி ஒரு சுகத்தை தேடி ஒரு லக்ஸரியா சுற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் சோ அப்ப என்னென்னாக்கா இந்த காதல் உணர்வுகள் மறைமுகமான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் துளிர் விடும் இதெல்லாம் ஆரம்பத்துல கட் பண்ணிட்டா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் ஸோ மேலும் என்னென்னக்கா அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு டல் அடிக்கும் ஏன்னா சனியோட எட்டுல இருந்து அவர் மூணாம் பார்வையா தொழில் சாணத்தை பார்க்குறதால தொழில் செய்யணுமா அப்படின்னு ஒரு ஆர்வமே இருக்காது ஒரு உற்சாகம் ஆர்வமின்மை இருக்கும் இதுக்கெல்லாம் பண்ண என்னதாங்க தாங்க பண்ணுறது அப்போ இப்போ இந்த இந்த ரெண்டரை வருஷ இப்படி தான் எதிர்கொள்ளணுமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னாக்கா நீங்கள் அந்த டீடாக்ஸன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது கழிவு நீக்க சிகிச்சை ஏன்னா அது கழிவு நீக்க சிகிச்சைன்னா என்ன அப்படின்லாம் யோசிக்கிறோம் ஒன்றும் இல்லை இந்த பேதிக்கு மருந்துன்னு சொல்லுவாங்களே இதுதான் ஸோ அந்த பேதிக்கு மருந்து சாப்பிட்டா நீங்கள் உடனே வந்து நான் இப்போ பேதிக்கு மருந்துன்னு உடனே நாளைக்கே போய் மெடிக்கல் ஷாப்பில் நாலு பேதி மாத்திரை வாங்கிக்கலாம் சாப்பிடக்கூடாது ஒரு நல்ல ஒரு சித்த மருத்துவ போய் பார்த்து அவங்க கிட்ட இந்த டீடாக்ஸ் தெராப்பி அப்படின்னு சொல்லுவாங்க அதை கழவி நீக்க சிகிச்சையை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க இதே தொலைபுருத சனி பகவான் அப்படியே இருந்து உங்களுக்கு மறைமுக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் மறைமுகமான விஷயங்கள் விஷயங்கள்ல இந்த யூடியூப் இந்த மாதிரி துறையில் இருக்கும் போது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க ஸோ இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான பரிகரம் என்னன்னாக்கா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட சரண்றாவது தான் ಏನ ಅವ aungluri... உங்கள் கை குறையும் போது அவங்களுடைய கை இப்போ ஓங்குது ஸோ அவங்களுடைய வாழ்க்கை துணையோட வருமானம் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கு ஏன்னா ஒரு கை குறையும் போது இன்னொரு கை மேலும்னால உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட போய் நீங்கள் சரண்டராவது ரெண்டாவது குறைக்காரம் இது ரெண்டுமே செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராங்க வேறு வேற ஒன்றுமே கிடையாது அதே போல் இந்த தேவையற்ற மன அழுத்தம் இருக்கும் அதை நீங்கள் ஆரம்பத்திலே தேவையற்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மூணாவது பரிகாரமாக இருக்கும் ஸோ இந்த தனிப்பயிற்சி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்கொண்டு இலகோ வெட்டணும் இல்லைங்க இதெல்லாம் எனக்கு முடியாது எதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னீங்கன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க உங்களுடைய என்னென்னக்கா இந்த எலுமிச்சம் காய் இருக்கும் இல்லையா எலுமிச்சம் பழத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா காலால் போட்டு நசுக்கிருங்க பவர்ஃபுல்லாக விஷயம் எலுமிச்சம் காய் சிதைக்கணும் காலால போட்டு நசிக்க நாள சிதற அளவுக்கு போனோம் இந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை வெற்றி உறுதி என்பது சொல்ல முடியும் ஸோ மீண்டும் நாம துலா சரி கன்னிராசி ஓகே கண்ணி பேசல ஆ மீண்டும் ஓகே இது இந்த இந்த எலுமிச்சம்பழத்தை எலுமிச்செம்பழத்தை வழியாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு இல்லாத பிரச்சனையே அதிர்ஷ்டமாகக்கூடிய வித்தை தான் இந்த எலுமிச்சம்பழத்தை காளான நசுக்குவது ஸோ மீண்டும் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்